அமைக்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தென்னை, பனை முதலியவற்றின் இலை வந்து ஓலை எனப்படும் அப்படின்னு விடை கொடுத்துட்டாங்க. இதுக்கு எப்படி நம்ம கொஸ்டின் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எவற்றின் இலை ஓலை எனப்படும்? சரியா? எவற்றின் இலை ஓலை எனப்படும்? தென்னையோடதும் பனையோடதும் தான் ஓலைன்னு சொல்லுவோம். இதுதான் நார்மலு. இன்கேஸ் உங்களால் இதை எழுத முடியலை அப்படின்னா, தென்னை பனை முதலியவற்றின் இலை ஓலை எனப்படும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இம்மை மாற்றிட்டு எனப்படுமா அப்படின்னு சொல்லி மா போட்டு ஒரு கொஷின் மார்க் போடுங்க. சிம்பிள். சரியா? எழுத தெரிஞ்சவங்க எழுதிக்கோங்க, எழுத தெரியலை அப்படின்றவங்க இந்த மாதிரி சிம்பிளாக லாஸ்ட்டு இருக்கிற இம்மை இம்மை எடுத்துகிட்டு மா போட்டு துணை எழுத்து போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிங்கன்னா அது கொஸ்டின் ஆகிடும். சரிங்களா? அடுத்து வந்து தமிழ்நாடு எத்தனை பொருள் வளமுடையதென்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குவாட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம எப்படி கொஸ்டின் எடுக்கலாம்னா, தமிழ்நாடு எத்துணை பொருள் வளமுடையதென்பது எவற்றை நோக்கினால் விளங்கும், எதை நோக்கினா விளங்கும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. இது வந்து விடை. இதற்கு கொஸ்டின் எப்படி நம்ம கேட்கலான்னா, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னு மாதிரி நம்ம கொஸ்டின் கேட்கலாம். சரியா? அடுத்து வந்து கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லி விடை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதெல்லாம் ரொம்ப ஈஸி இல்லையா? இது எப்படி நம்ம பண்ணலாம்? கிழக்கு என்பதன் வேறு பெயர் என்ன, அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அடுத்து வந்து ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவன கடல் வணிகம் பெருகிற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி நம்ம கொஸ்டின் மேக் பண்ணலாம்? எந்த பருவக்காற்றின் வழியில் பய யவன கடல் வணிகம் பெருகிற்று அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஹிப்பாலஸ் பருவக்காற்று இருக்கு இல்லையா, அப்போ அதுதான் வந்து என்னது நமக்கு கொஸ்டின் நம்ம மேக் பண்ணணும், எந்த பருவக்காற்று. அடுத்து உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஐந்தாம் இடம் பெற்றுள்ளது. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து எத்தனாவது இடம் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இங்கே வந்து ஐந்து அப்படின்னு சொல்லி நம்பர் வந்திருக்கு இல்லையா, அதனால் அங்கே வந்து எத்தனாவது இடம் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்வி எழுப்பலாம். அடுத்து வந்து தம் வீட்டுக்கு வரும் விருந்தினரை முக மலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். ரொம்ப சிம்பிள். விருந்தோம்பல் என்றால் என்ன? ஒரே ஒரு வார்த்தையில் நம்ம கொஸ்டின் கேட்டு முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். அப்போ இங்கே நான் ஏற்கனவே நான் கிளாஸில் சொல்லியிருக்கேன் இல்லையா, யாராவது பேர் வந்ததுன்னா யார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போட்டுடணும். எப்படி? விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? முடிஞ்சு, அவ்வளோதான். அடுத்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது அது வந்து விடை கொடுத்துட்டாங்க. இதுக்கு எப்படி நம்ம கொஸ்டின் மேக் பண்ணலாம்னா, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்பதை அதன் சிறப்பு. அப்போ செயற்கைக்கோளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதாவது செயற்கை நுண்ணறிவின் சிறப்பு என்ன, இல்லை சிறப்பு யாது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மேக் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனை பெப்பர். அப்போது இதுக்கு எப்படி நம்ம கொஸ்டின் மேக் பண்ணலாம்? ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதோட பேர் என்னது? பெப்பர். அடுத்து இதே இன்னொரு வகையில் எப்படி கேட்கலாம்? எந்த நாடு சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் பெப்பர் அப்படின்ற மாதிரி கூட நம்ம கேட்கலாம், தப்பு கிடையாது. அடுத்து வந்து மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். அப்போ இதில் என்னது, எதில் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி வந்தானா எதில் குறிப்பிட்டிருக்காரு, இல்லை யார் சொன்னார், இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொஸ்டின் மேக் பண்ணலாம்.